எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
என்னுடைய கவர்மெண்ட் வேலையவே நான் விட்டுட்டேன். விட்டுட்டு முழு மூச்சாக இந்த பண்ணையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். யூடியூப்பை பார்த்துட்டு நான் ஆடு வளர்த்தா Audi கார் சீக்கிரம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த அற்று வேஸ்ட்டு. உண்மையாலுமே கறி மதிப்பு, அந்த கார்கஸ் வேல்யூ, அந்த கார்கஸ் வேல்யூ வந்து ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்டு என்னது வரும். குட்டி தான் நமக்கு சொத்து. குட்டி போச்சுன்னா சொத்து போச்சு. அடுத்த மாதம் அஞ்சரை அஞ்சரைன்னு சொல்லி பன்னெண்டு அஞ்சரை லட்சத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பார்க்கணும். எடுத்தோடனே மந்திரத்தில் மாங்காய் காய்க்கிற மாதிரி இது உடனே வந்து எந்த லாபமும் எதிர்பார்க்க முடியாது. மொத்தம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் பண்ணியிருக்கிறேன். அதாவது அவுட்டர் ஃப்ரேம் ஒர்க்கு.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆட்டு பண்ணையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஐநூறு தாயாடு இருக்கதா சொல்றாங்க. இந்த ஐநூறு தாயாடுகள்ல இருந்து மாசம் நூறு குட்டி வந்து எடுக்கிறதா சொல்றாங்க. இந்த பண்ணையோட சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா என்ன அப்படின்றத ஏ டு Z இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, நம்ம பண்ணை வந்து எங்க இருக்கு, இந்த பண்ணைக்கு எப்படி வருது, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி இந்த ஆடு வளர்ப்புல வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆச்சு அப்படின்றத எங்க நேயர்களுக்கு ஒரு சின்னதா ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லுங்கண்ணே.
வணக்கம், சுகனேஸ்வரன் என் பேர். எஸ்டிஎஸ் கோட் ஃபார்ம். இந்த பண்ணை வந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் செல்லிப்பாளையங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இது வந்து அஞ்சு வருஷமாக இந்த பண்ணை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது எனக்கு வந்து இந்த இடத்துல அஞ்சு ஏக்கர் இருக்குது. இந்த பண்ணைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து யூனியன் ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் வேலை பார்த்தேன். அப்போதைக்கு வெள்ளாடு செம்பரியாடு வளர்க்குறதுல ஒரு பிரியம். கொஞ்சம் கொஞ்சமாக சிரமப்பட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாவது அகடமிக் இயருக்கு என்எல்எம் நேஷ்னல் லைஃப் ஸ்டாக் மிஷின்கிற தேசிய இயக்கத்தில் நான் அப்ளை பண்ணி five hundred plus twenty five கேண்டிடேட்டாக ஐநூறு தாயாடு இருபத்தஞ்சி கெடாக்கள் வளர்க்கும் பயனாளியாக செலக்ட் ஆகி இன்னைக்கு கவர்மெண்ட்டு கொடுத்த முழு மானியத்தை நான் வாங்கி இன்னைக்கு சிறப்பாக இந்த இடத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
இப்ப நீங்க ஐநூறு தாயாடு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, எவ்வளவு குட்டி வச்சிருக்கீங்க?
குட்டிகள் வந்து இப்போ பேட்ச் பேட்சாக வச்சுருக்கிறேன். அதாவது இந்த மாதம் போடுறது, அடுத்த மாதம் போடுறதுன்னு ஆறு மாதம் டச் பண்ணுச்சுன்னா அதை சேலுக்கு அனுப்பிடுவேன். கிட்டத்தட்ட ஒன் மந்த்ஸு கிட்டு ஒரு ஐம்பது அறுபது இருக்குது. டூ மந்த்ஸு கிட்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி த்ரீ மந்த்ஸு ஃபோர் மந்த்ஸுன்னு அதே மாதிரி அப் டு பதினஞ்சு கிலோ சிக்ஸ் மந்த்ஸு தொட்டதுக்கப்புறம் நான் என்னுடைய ஃபார்மில் வந்து ஒரு பாலிசி மாதிரி வச்சுருக்கிறேன். மினிமம் பதினஞ்சு கிலோ ஓ வெயிட்டு வந்தால் தான் கொடுக்கறது. பெட்டையாட்டை நான் விற்கிறதில்ல, நானே ப்ரீடுக்கு வச்சுக்குவேன். கெடா குட்டிகளை தான் நான் விற்கிறது. கெடா குட்டிகள்ங்கிறது அது ஏன் பதினஞ்சு கிலோன்னு ஃபிக்ஸ் பண்ணேன்னா, அதாவது மினிமம் வந்து நம்மளுடைய ஆடை கெடாக்கெல்லாம் கார்கஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க, கறி மதிப்பு, அந்த கார்கஸ் வேல்யூ. அந்த கார்கஸ் வேல்யூ வந்து ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்டு என்னது வரும். அதாவது ஒரு கெடான்னு எடுத்துக்கிட்டால் தலை, கால், குடல், தோல் தனியாக கலட்டி வச்சிட்டோம்னா ஒரு பதினஞ்சு கிலோ உயிரடை இருந்துச்சுன்னா அதனுடைய கறி கறி bone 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 plus boneless எல்லாத்தையும் பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், பதினஞ்சுனா ஏழரை கிலோவிலேருந்து எட்டு கிலோ வரையிலும் கறி கார்கஸ் வேல்யூ இருக்கும். இந்த கார்கஸ் வேல்யூ எட்டு கிலோ இருந்தால் தான் அது ஓரளவு ஒரு நல்ல இது. அதுக்கு கம்மியாக கொடுத்தாலும் கறி வள வளன்னு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆசை கம்மியாக வாங்கணும்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம பால் குடிக்கிற குட்டியை கொடுக்கக்கூடாது.
சார், இப்போ ஐநூறு ஆடு இருக்குன்னு சொல்றீங்க. இந்த ஐநூறு ஆட்டுக்கும் வந்துட்டு தீவனத்துக்கு என்ன பண்றீங்க?
அதாவது இப்போ நமக்கு நாலரை ஏக்கர் நியர்லி அஞ்சு ஏக்கர் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கர்லேயுமே ஆடு மாடுகளுக்கு தேவையான மல்டி கட்டர், அதாவது திருப்பி திருப்பி வளரக்கூடிய செடி வகைகள், மர வகைகள், கொடி வகைகள், இது மூணையும் கலந்து கலந்து மாற்றி மாற்றி போட்டு அறுத்து அறுத்து போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஆடு வளர்ப்பில் தீவன மேலாண்மைங்கிறது, அதுவும் பசும் தீவன மேலாண்மை, பச்சை மேலாண்மைங்கிறது ஒரு பெரிய டாபிக். அப்படிங்கும்போது அதை பற்றி நல்ல விளக்கமாக அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன் சார்.
இந்த ஐநூறு ஆடு இருக்குல்ல, இதுல வந்து என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக இப்போ ஐநூறு தாயாட்டில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நாலு வகையான ப்ரீட்ஸ் இருக்குது சார். தலச்சேரி, சேலம் கருப்பு, கொடி, கன்னி, அதாவது தமிழ்நாட்டு ஆடு மாதிரியே தான் இருக்கும். ஒசனாபாடின்னு சொல்லுவாங்க, மகாராஷ்டிரா பிரீடு. இப்போ கிட்டத்தட்ட சேம் எஸ் நம்ம தமிழ்நாட்டு பிரீடு கருப்பு, சேலம் கருப்பு மாதிரி கருப்பு வகையான ஆடு. மொத்தத்தில் நாலு வகையான ஆடு என்கிட்ட இருக்குது.
இந்த நாலு வகையான பிரீடு வளர்க்குறதுக்கு என்ன காரணம்?
இப்போ தலைச்சேரி எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, பால் வர்க்கம் உள்ள ஆடு நல்லா தரமாக வளர்த்தோம்னா ஒரு ரெண்டு குட்டி போடுதுன்னு வைங்களேன். ரெண்டு குட்டி போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு குட்டி குடித்தது போக முப்பது நாள் குட்டி நாற்பத்தஞ்சு நாள் குட்டி வரலும் குடித்தது போக அரை லிட்டர் பால் கூட மீதி இருக்கும். சேலம் கருப்புன்னு சொல்கிற ஆடு வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் குட்டியோட பர்த் வெயிட் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ பர்த் இம்யூனிட்டிங்கிறது ரொம்ப வெரி இம்பார்ட்டண்ட். ஆடு வளர்ப்புல குட்டி தான் நமக்கு சொத்து.
குட்டி போச்சுன்னா சொத்து போச்சு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எல்லா குட்டியும் காப்பாற்றுனா உலகத்திலேயே நம்ம தான் கொடுத்து வச்சாலும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பிறக்கிற குட்டியோட இம்யூனிட்டி பவர் வந்து நாட்டினங்கள் சேலம் கருப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட அடுத்த பாயிண்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஒசனாபாடின்னு சொல்கிறோம் பாருங்க. ஒசனாபாடின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இதே இம்யூனிட்டி பவர் அதுக்கும் இருக்கும். அது வந்து ஹியூஜ் சைஸ். அது பிறக்கிறதே பர்த் வெயிட்டே ரெண்டு குட்டி போட்டாலும் எபவ் டூ கேஜி இருக்கும். ஒரு சிங்கிள் குட்டியாக இருந்தால் மூன்றரை கிலோ கூட வந்து பிறக்கும். அதாவது கர்ப்பப்பையோட கெப்பாசிட்டி மூன்றரை கிலோ வரையிலும் தாங்கும். அப்புறம் வந்து நம்ம கொடி கன்னின்னு சொல்லுவோம். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். கொடி கன்னி வந்து தென் மாவட்டங்களில் வளரக்கூடிய ஆடு. அது ஆடோடைய ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னாக்க நல்ல ஜைஜாண்டிக்காக இருக்கும், நல்ல லென்த்தாக இருக்கும். அது வந்து அந்த மாவட்டம் தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மலையில் ஏறி இப்படி தொத்துக்கால் போட்டு சாப்பிடக்கூடிய ஆடு. இப்போ அதே குட்டியை நம்ம இங்கே வந்து கொஞ்சம் கட்டி பழக்கினோம்னாலே தொத்துக்கால் போட்டு பண்ணாலே கொஞ்சம் லென்த்தாக வரும். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா தலைச்சேரி ஒரு இரநூறு இருக்குது. ஒசனாபாடி வந்து ஒரு நான் வாங்கினது நூறாக இருந்தாலும் இப்போ வந்து குட்டி போட்டு தாயாடு ஒரு நூற்றம்பது வந்துருச்சு. சேலம் கருப்பு ஒரு நூறு ஆடு இருக்கும். கொடி கண்ணியில் ஒரு நூறு ஆடு, கிட்டத்தட்ட ஐநூறு ஆடு. இந்த நாலு பிரீடை வச்சு நான் வந்து இன்பிரீட் பண்ணி நம்மக்கிட்ட உள்ள கெடா ப்ளஸ் இதெல்லாம் பண்ணி நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இதை நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆடு வளர்ப்புல வந்து ரொம்ப முக்கியமானதே வந்து நோய் மேலாண்மை தான். உங்க ஆடுகளை வந்து நோய் இல்லாம வளர்க்குறதுக்கு என்னென்னமான வழிமுறைகளை வந்து பின்பற்றுறீங்க?
பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷனுங்கிற மாதிரி பிரிக்கலாம். வைரல் இன்ஃபெக்ஷனுங்கிறது வந்து தொத்து வியாதி. அது வந்து சீசனுக்கு சீசன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா P P R, goat pox, sheep pox, enterotoxin, ஈட்டின்னு சொல்லுவாங்க, துள்ளுமாறி நோயின்னு, அப்புறம் ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீசனுக்கு சீசன் வரும். அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் வேக்சினேஷன் இருக்குது. அந்த வேக்சினேஷனை நம்ம ப்ராப்பராக நம்ம வருது வரல அதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா அந்த வைரல் டிசீஸ்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இப்போ அடுத்தது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுங்கிறது நமக்கு நாமே உருவாக்கிக்கிறது. இந்த இப்போ பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி வயிறு உப்புசம், அது வந்து வயிறு ப்ளோட் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது, ஃபீடு இன்டேக் எடுக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துருச்சு. இதுக்கு வந்து ஓமம், ஜீரகம், மிளகு மூணையும் அரைச்சி ஒரு பவுடராக கொடுத்து இன்புட்டு கொடுத்து வாயில் கொடுத்தோம்னா அது உள்ளுக்குள்ளே போய் சிரித்து வெளியே தள்ளி வயிறு கொஞ்சம் கிளியர் ஆகும்.
உங்களுக்கு எவ்வளோண்ணே லாபம் வருது?
லாபங்கிறது எனக்கு இப்போதைக்கு சொல்ல தெரியலங்க. நான் இன்னும் பிரேக் ஈவன் பாயிண்ட்டை இப்போ தான் நெருங்கிக்கிட்டு இருக்கிறேன். நூறு ஆட்டில் தொடங்கினேன். நிறைய அந்த பிபிஆர்னு இந்த மாதிரி கொடிய நோயெல்லாம் வந்து இழந்து நூறு ஆடு இருந்தது திருப்பி நாற்பது ஆடுக்கு வந்து ஒரே வருஷத்துலேயே அதனுடைய ஃபீட்பேக் எல்லாம் பார்த்துட்டேன். இருந்தாலும் விடாமல் போராடிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் பிரேக் ஈவன் பாயிண்ட்டு இதுவரையிலும் இன்னும் நான் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா ப்ராஜெக்டில் வந்து ரன்னிங் கேபிட்டல் யாரும் கொடுக்கறதில்ல, அடிமன சொத்துக்கு யாரும் மதிப்பு கொடுக்கறதில்ல. ஸோ இத்தனையும் இல்லாமல் மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் லோனு, ப்ராஜெக்ட் காஸ்ட்டு. அப்படிங்கும்போது ரன்னிங் கேபிட்டலு ஐநூறு தாயாட்டுக்கு கிட்டத்தட்ட மாதம் எனக்கு அஞ்சரை லட்ச ரூபா செலவாகுது. அஞ்சரை லட்ச ரூபாயை வந்து நான் இந்த மாதம் அஞ்சரை லட்சம் போட்டுட்டு அடுத்த மாதம் அஞ்சரை அஞ்சரைன்னு சொல்லி பன்னெண்டு அஞ்சரை லட்சத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பார்க்கணும். லாபம் இருக்கோ இல்லையோ, மொதல் வந்து இந்த தொழிலில் ஈடுபடணும்னா மொதல் ஃபுல்லாக நம்மளுடைய லைஃப்பை வந்து டொனேட் பண்ணியே ஆகணும், அர்ப்பணிச்சே ஆகணும். இப்போ நான் வந்து என்னுடைய கவர்மெண்ட் வேலையவே நான் விட்டுட்டேன். விட்டுட்டு முழு மூச்சாக இந்த பண்ணையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எடுத்தோடனே மந்திரத்தில் மாங்காய் காய்க்கிற மாதிரி இது உடனே வந்து எந்த லாபமும் எதிர்பார்க்க முடியாது. வருமானங்கள் ஏதோ மாதம் ஒரு ஐம்பது நாற்பது குட்டின்னு விற்றுக்கிட்டு இருந்தாலும் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கோட்ஸுக்கு உண்டான பெனிஃபிட் இப்போ தான் எனக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஆனால் கண்டிப்பாக ரீச் பண்ணிடுவேன். ரீச் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்த மீட்டிங்கில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெளிவாக இதுக்கு பதில் சொல்கிறேங்கண்ணா.
நிறைய பேர் YouTube பார்த்துட்டு நான் வந்து ஆடு வளர்க்க வரேன்னு சொல்லிட்டு அது என்னன்னே தெரியாம ஒரு புரிதலே இல்லாம ஒரு ஐம்பது ஆடு வாங்கினா எனக்கு இவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு புதுசாக வராங்கல்ல, இவங்களுக்கு நீங்க என்ன வந்து ஒரு அட்வைஸ் சொல்லுவீங்க? எந்த விஷயத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்க.
ஆடு வளர்ப்புங்கிறது செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி வெள்ளாடாக இருந்தாலும் சரி, ஆடு வளர்ப்புல வந்து ஒரு மூணு வகையான ஆடு வளர்ப்பு இருக்குது. அதாவது ஃபேட்டனிங் யூனிட் ஃபஸ்ட்டு வந்து மூணு மாதம் கெடாவாக வாங்கி இன்னொரு மூணு மாதம் வளர்த்து ஆறு மாதத்தில் விற்கிறது ஒரு வகையான டைப். அதாவது பதினெண்டு கிலோவிலேருந்து பதினஞ்சு கிலோ சைஸில் வாங்கி இருபத்தஞ்சி கிலோ சைஸை மூணு மாதத்தில் மேக்சிமம் நூற்றி இருபது நாளில் வைக்கிறது, அது ஒரு வகையான யூனிட். ரெண்டாவது பக்ரீத் யூனிட். பக்ரீத்தை ஃபேஸ் பண்ணியே செம்பிளி கடை மேக்சிமம் வெள்ளாடும் அந்த மாதிரி செய்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அதே நாலு மாத குட்டியில் வாங்கி மூணு மாத குட்டி நாலு மாத குட்டியில் வாங்கி பன்னெண்டு மாதம், அதாவது ரெண்டு பல்லு போடுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு மாதம் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பல்லு முளைச்சி ரெண்டு பல்லு ஆடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பல்லு வர வரையிலும் வச்சிருந்து கொம்பை நல்லா ஹானிங் பண்ணி விட்டு முடியெல்லாம் ஹேர் கட் பண்ணி விட்டு பக்ரீத்துங்களுக்கு முஸ்லீம் நண்பர்களுக்கு பார்க்குற மாதிரி அவங்க வந்து பக்ரீத்துக்கு தானம் பண்ணுற மாதிரி அதை ஃபேஸ் பண்ணி வளர்க்குறது, அது ஒரு வகையான யூனிட். மூணாவது ப்ரீடிங் யூனிட். ஒரு தாயாடு எட்டு வருஷம் நம்மக்கிட்ட இருக்கும். எட்டு வருஷத்துல பதினாலு தடவை நம்ம பிரசவம் பார்க்கலாம். அப்படிங்கும்போது இந்த ப்ரீடிங் யூனிட்டை தான் வந்து கவர்மெண்ட் ஆதரிக்குது, கவர்மெண்ட் வரவேற்குது. அப்படிங்கும்போது கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறான்னு சொல்லி எல்லாருமே இல்லை யூடியூப்பை பார்த்துட்டு நான் ஆடு வளர்த்தா Audi கார் சீக்கிரம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த அற்று வேஸ்ட்டு. உண்மையாலுமே ஆடு வளர்க்கணும்னா ஒருத்தர் தன்னுடைய லைஃபையே டெடிகேட் பண்ணணும். மொதல் வந்து ஒரு பத்து ஆடு, மொதல் ஆடோட லாஜிக் வந்து நமக்கு தெரியணும். ஆடு வந்தால் ஏன்னா அது வாயில்லாத ஜீவன். அதை வந்து அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தான் கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம கொடுக்கணும். அப்படிங்கும்போது மொதல் ஒரு பத்து ஆடு வாங்கி வளர்த்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இந்த கோழி பண்ணையில மாதிரி பல்காக பண்ணால் செய்யலான்னு நினச்சா அதெல்லாம் வேலைக்கு ஆகாதீங்க. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி கொடுக்கும். இப்போ நாலஞ்சு வருஷம் ஆனவங்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் வந்து புரியல. நோய் மேலாண்மை, குட்டி வளர்ப்பு, எதனால சாகுது, எதனால குறையுது, என்ன காரணங்கிறதே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அப்படிங்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை ஸ்டடி பண்ணி அதுலேருந்து கீழே விழுகாம எந்திரிச்சு வந்தால் தான் ஜெயிக்க முடியும். எடுத்தோடனே மந்திரத்தில் மாங்காய் காய்க்கிற மாதிரி இது வந்து பண்ண முடியாது. அப்படிங்கிறது சிறுக சிறுக வளர்த்து அதனுடைய அனுபவங்களை வந்து கற்றுக்கிறது நல்லது. இன்றைய காலத்தில் அடுத்தவங்களுடைய ஃபீட்பேக்கில் இருந்து நம்ம டேக் ஓவர் ஹோம் மெசேஜ் எடுத்துக்கிட்டு அந்த கஷ்டம் நமக்கு வராமல் பாதுகாக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
நம்ம பண்ணையில வந்து என்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கீங்க ஆடுகளுக்கு? ஒரே மாதிரி ஷெட்டு போட்டு அதுக்குள்ளார மொத்த ஆடுகளையும் வைக்கிற மாதிரியான செட்டப்பா, இல்லை வந்து நீங்க பேட்ச் பை பேட்சா வந்து இங்க நிறைய பார்ட்டிஷன்ஸ்லாம் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, இந்த பார்ட்டிஷன்ஸை பத்தி எனக்கு சொல்லுங்க.
மொத்தம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் பண்ணியிருக்கிறேன். அதாவது அவுட்டர் ஃப்ரேம் ஒர்க்கு. அதை வந்து பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பேபி வார்டு, மெட்டாலிட்டி வார்டு, இந்த மாதிரின்னு வந்து நிறையா பார்ட்டிஷன் படுத்தியிருக்கேன். இதில் வந்து என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் எட்டு வகையான ஷெட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறேன். எட்டு வகையான ஷெட்டுனா ஒவ்வொரு ஒரு ஷெட்டுக்கு வந்து நூறு ஆடு இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட வைக்கணும்னு நினச்சா எட்நூறு ஆடு கூட வளர்க்கலாம் அந்த மாதிரி. ஆனால் வந்து இப்போ இருக்கிற ம வெயில் காலத்துக்கு பரவாயில்ல, மழை காலத்துக்கு அப்படியே டபுள் பங்கு இருந்தால் தான் நம்ம சமாளிக்க முடியும். அது அப்பார்ட் ஃப்ரம் அடுத்த விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்டு ஷெட்டில் ஒவ்வொரு ஷெட்டுலேயும் வந்து நூறு ஆடுங்கிற மாதிரி வச்சுருப்பேன். இந்த நூறு ஆடு பார்த்தீங்கன்னாக்க அதாவது ஃபஸ்ட்டு வந்து பேபி வார்டுன்னு தனியாக ஒதுக்கிடுவேன். பேபி வார்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்து குட்டி, மூணு நாலு மாத குட்டி, அஞ்சு மாத குட்டி, ஆறு மாத குட்டின்னு அது தனியாக வந்துடும். மொதல் ரெண்டு மாதம் எங்கே இருக்கும்னா அந்த குட்டி டெலிவரி ஆகி டெலிவரி ஆன ஆட்டெல்லாம் ஒரு ஷெட்டில் வச்சுருப்போம். அது ஒரு ஷெட்டு, அது வந்து ஒன்றாம் நம்பர் ஷெட்டுன்னு வச்சு அதில் வச்சுருப்போம். அந்த வார்டில் கிட்டத்தட்ட டெய்லி போடுற பிரசவம் ஆகிற ஆட்டெல்லாம் கொண்டு போய் அந்த ஷெட்டில் வச்சுருவோம். அந்த ஷெட்டிலிருந்து முப்பது நாள் கழித்து முப்பது டு அறுபது நாள், அறுபது நாள் முடிஞ்சோடனே மொதல் முப்பது உள்ள ஆட்டை பிரித்து ஈஸ்டர் சின்க்ரோனைசேஷன் பண்ணுறதுக்காக, அதாவது சினை பிடிக்க வைக்கணும், இதெல்லாம் பருவத்துக்கு தள்ளி அடுத்த டெலிவரிக்கு தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்த மாதம் அங்கே கொண்டு போய் வச்சுருவோம். ஸோ இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் பால் குடிக்கிறதுல குட்டிகளும் இங்கேயும் ஒரு மாதம் குட்டிகளும் இருக்கும், அங்கே ரெண்டு மாதம் குட்டிகளும் இந்த ரெண்டு ஷெட்டில் இருக்கும். இந்த ரெண்டு ஷெட்டில் இருந்துட்டு மூணாவது ஷெட்டில் வந்து நம்ம வந்து கெடாவையும் ஆட்டையும் ஒன்று சேர்த்து இல்லை ஈஸ்டர் சின்க்ரோனைசேஷன் பண்ணி ஏஐ பண்ணி தனியாக வந்து செனை பிடிக்க வச்சுட்டு அப்படியே கொண்டாந்து பேட்ச் பேட்சாக கொண்டாந்து two months two months pregnancy, three months pregnancy, four months pregnancy, five month அப்படி வந்து தனித்தனியாக நாலு ஷெட்டில் வச்சுட்டா நாலு ஷெட்டுலையுமே வந்து எப்போ பார்த்தாலும் அறுபதுலேருந்து நூறு அந்த மாதிரி கவுண்டிங்கில் ஒவ்வொரு ஷெட்டுலையும் இருக்கும். தாயாட்டை ரகம் வாரியாக ரெண்டு ரெண்டு மாதம் செனை, மூணு மாதம் செனை, நாலு மாதம் செனை, அஞ்சாவது மாதம் போட்டுரும், அப்படி பிரசவம் ஆயிரும் அப்படிங்கிற நாலு கம்பார்ட்மெண்ட்டு நாலு ஷெட்டுலேயும் கிட்டத்தட்ட நானூறு ஆடு இருக்கும். மீதி அந்த நூறு ஆடு ஒன்று ப்ரெக்னன்சி வார்டில் இருக்கும், இல்லைன்னா அங்கே வந்து நம்ம கெடா சேர்க்குற வார்டில் இருக்கும். சேர்த்து இங்கே கொண்டாந்து விட்டுருவோம். இது மாதிரி எட்டு ஷெட்டையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குட்டிக்குனே ஒரு ஷெட்டு தனியாக வச்சு, அதாவது அந்த ரெண்டு மாதம் தாயாடுகளோட இருந்துட்டு மூணாவது மாதம் நம்ம இடத்துக்கு வரும்போது இந்த குட்டி ஷெட்டுன்னு வரும்போது பால் குடிக்கிற குட்டி, பால் மறந்த குட்டி தனியாக பிரித்து ஒரு நாலு மாதம் வரையிலும் ஒன்றா வச்சுருந்து நாலு மாதத்துக்கு மேலே கெடா தனியாக, பெட்டை குட்டிகள் தனியாக பிரித்து தனித்தனியாக வச்சு அடைச்சி எபோவ் சிக்ஸ் மந்த்துக்கு மேலே அதை வந்து விற்பனை வாய்ப்புக்கு அனுப்பிச்சிட்டு பிடிக்கிறது. இந்த மாதிரி எட்டு ஷெட்டையும் ஈவன்தோ மாறி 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 அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு சைமல்டேனியஸாக எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.